அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அன்பான சிவபக்தர்களே, உங்களை சிரிக்க வைக்க நினைப்பவர்களை நீங்களும் சிரிக்க வையுங்கள். உங்களை சிரிக்க வைக்க நினைப்பவர்களை நீங்களும் சிரிக்க வையுங்கள். மாறாக உங்களை பார்த்து சிரிப்பவர்களை உங்களை பார்த்து சிரிப்பவர்களை நீங்கள் சிந்திக்க வைக்க வேண்டும். எவ்வாறு? உங்களது முன்னேற்றத்தையும் உங்களது இறை பக்தியையும் உங்களது ஆனந்தத்தையும் உங்களது மகிழ்ச்சியையும் பார்த்து இதுவரை சிரித்தவர்கள் சிந்திக்க வேண்டும். சிவபக்தர்களாகிய உங்களது முன்னேற்றம்தான் இந்த சிவனின் ஆனந்தம். நான் உங்களுடன் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். உங்களை பார்த்து சிரிப்பவர்களையும் உங்களால் சிந்திக்க வைக்க முடியும். துணிந்து செயலாற்றுங்கள். அனைத்தையும் நான் பார்த்து கொள்ளுகின்றேன். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.